ஜூன் மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி ஐந்து பதினெட்டு. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவரே, உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். அன்னை மரியே, உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே, நீர் எங்களை காக்கப் போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் கருவிழி போல் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, நாங்கள் கண் விழிக்க செய்து உன் திருப்பாதத்தில் அமர்ந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் இயேசுவே, எங்களுக்கு உம்முடைய அன்பை போல, உம்முடைய உறவை போல, உம்முடைய அரவணைப்பு போல எங்களுக்கு யாரும் இருப்பதில்லை ஆண்டவரே. அப்படியாக உம்முடைய அரவணைப்பும் அன்பும் ஆலோசனையும் எங்களோடு எப்போதும் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுடைய திட்டங்களை நீரே செவனே செய்து கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே, நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்களுக்கு கொடுத்த நோயை அவர்கள் மனநிலையில் ஏற்றுக்கொள்வதற்கு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுத்தருளும் ஆண்டவரே. அவர்களுடைய உடல் உள்ள ஆன்மாவை அவர்களை முழுமையாக ஆண்டவரை குணப்படுத்தி அருளும். அவர்கள் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள், வேதனைகள், சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு இயேசுவே, நீரே அவர்களுக்கு பலனுள்ள ஆவியாக மாற்றி அருளும் அப்பா. உம்முடைய ஆவியை கொண்டு அவர்கள் ஆண்டவரை அக்களிப்பார்களாக. உமக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே, குழந்தைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரிலும் ஆசீர்வதித்து அவர்களுடைய கர்ப்பத்தின் கனியை ஆண்டவரை தொடும் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே, எப்போதும் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்த தகப்பனே, என்றும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் ஆண்டவரே. இன்றைய நாளிலே இயேசுவே ஆண்டவரே, யாரும் இல்லாமல் ஆண்டவரை அவதிப்படுகின்ற மக்களுடைய கண் நீரே பார்ப்பீரப்பா. அவர்களுடைய ஆண்டவரே மனநிலையை ஆண்டவரே யாரும் இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற, அன்புக்காக ஏங்குகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு தாயுமாக தந்தையுமாக உறவினராக ஆண்டவரே இருந்து அவர்களை அரவணைத்து அருளும் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் இயேசுடைய கனிவான இதயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. எங்களுக்குள்ளே இருக்கின்ற வெறுப்புகள், கோபம் ஆண்டவரே, சகிப்புத்தன்மை ஆண்டவரே, எதையும் ஆண்டவரே ஆண்டவரே தாங்க முடியாத ஆண்டவரே இந்த வெறுப்புக்குள்ளாகின்ற சாத்தானின் அந்தகார சக்திகளை நீக்கி போடும் தகப்பனே. ஆண்டவரே கட்டுகளை அவிழ்த்து போடும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் மாய மந்திரத்தால் ஆண்டவரே அவர்களால் என்னால் இந்த ஆண்டவரே சாத்தானின் பிடியிலிருந்து வெளிவரவில்லையே, முடியவில்லையே என்று கதறுகின்ற ஆண்டவரே இந்த குடும்பங்களை ஆண்டவரை ஏறெடுத்து பார்த்து இயேசுவே ஆண்டவரே சாத்தானின் கட்டுகளை முறியடித்து போடும் தகப்பனே. ஆண்டவரே மனநிலையினால் அவ ஆண்டவரே பாதிக்கப்பட்டவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. உமது இரு கரத்தை கொண்டவர்களை தொட்டு குணமாக்கி ஆண்டவரே மீண்டும் அவர்கள் ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு மனநிலையை ஆண்டவர் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே இன்றைய நாளில் பிறந்த நாள் ஆண்டவரை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாளை ஆண்டவரை கொண்டாடுகின்றவர்கள் ஆண்டவரை மற்றும் எல்லா நல்ல காரியங்களை கொண்டாடுகின்ற வீடுகளை ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் நிறைவான வாழ்க்கை வாழுவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாளராக இருந்து அவர்களை என்றும் எப்போதும் காப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஜீவனும் ஆவியும் பலனுமாக இருந்து எங்களை காத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.